ராமநாதபுரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்க நிர்வாகிகளை கைது செய்ய போலீசார் முயன்றுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அங்கு ஒரு தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கும் அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. விவரங்களை செய்தியாளர் கண்ணன் பாபு வழங்க கேட்கலாம். கண்ணன் பாபு, தொழிற்சங்க நிர்வாகிகள் போலீசாரிடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. ராமநாதபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் தள்ளுமுள்ளு. இதில் சிஐடியு தொழிற்சங்க நிர்வாகி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து தொழிற்சங்க நிர்வாகங்கள் சார்பில் இன்று நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்தம், மறியல் போராட்டம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் அரண்மனை முன்பு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பியபடியே ஊர்வலமாக தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டனர். தலைமை தபால் நிலையம் முன்பு அமர்ந்து தொழிற்சங்க நிர்வாகிகள் கண்டன கோஷங்கள் எழுப்பிய நிலையில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி முழுவதும் போர்க்களமாக மாறி ஒருவருக்கொருவர் தாக்கும் நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அனைவரையும் குண்டுக்கட்டாக தூக்கி வேனில் ஏற்றி அழைத்துச் சென்றனர். இதில் தொழிற்சங்க நிர்வாகியும் சிஐடியு மாவட்ட செயலாளருமான சிவாஜி தட்டு தடுமாறி கீழே விழுந்ததால் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவரை அங்கிருந்து அந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆபத்தான நிலையில் அவருக்கு தற்போது அவசர பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிஐடியு உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் நடத்திய போராட்டத்தில் போலீசாருக்கும் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் ஏற்பட்ட தள்ளுமுள்ளால் அப்பகுதி போர்க்களம் போல் காணப்பட்டு வருகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.